சுண்டல், சூடான சுண்டல், மூக்கல்லே மூக்கல்லே. டே ததுல இது கொஞ்சம் தள்ளு தல, சுண்டல் வித்துனுக்குறேன். மூக்கல்லே சூடான சுண்டல். டே என்ன வாங்குடா டேய். ஐயா சுண்டல், அம்மா சுண்டல், தாத்தா சுண்டல், ஆயா சுண்டல். எப்புடி கூவுனாலும் ஒருத்தனும் வாங்க மாட்டேனே, வாங்க வச்சிர வேண்டியதான். இந்த கவருக்கு இன்னொரு பவர் இருக்குன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். கபிலக மொனாலிசா, கபி கபி மெகலொலிட்டா, ஒன்னு ரெண்டா போடு காடம்பாரி. சார், ஒரு சுண்டல் வாங்கினா இன்னொரு சுண்டல் ஃப்ரீ. ஒரு சுண்டல் வாங்கினா இன்னொரு சுண்டல் ஃப்ரீ.
சுண்டல் கொடு.
ஒண்ணு 20 தான். எனக்கு ரெண்டு ஒண்ணு. பொறுமையா வாங்கிக்கோங்க. இந்த தரேன். இந்தாப்பா, இந்தாப்பா.
கொண்டு அண்ணா, எனக்கு ஒண்ணு.
இந்தாப்பா, இந்தாப்பா. அதானே, சாப்பிட்ற விஷயத்துல மட்டும் தமிழ்நாட்டு ஆளுங்களை ஈஸியா ஏமாத்திடலாம்.
தம்பி, பார்த்தா காலேஜ் போற பையன் மாதிரி இருக்க, அசிங்கமா சுண்டல் வித்துனுக்குற.
அண்ணே, என்னோட சுச்சுவேஷன் படி காலேஜ் போகணும்னா காசு வேணும், காசு வேணும்னா சுண்டல் வேணும், சுண்டல் விற்கணும்னா உன்ன மாதிரி மென்டல் வேணும்.
ஏய்.
காலேஜ் போற பையன் மாதிரி இருக்கே, சுண்டல் விற்கிறேன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நான் சுண்டல் விற்கிறது காலேஜ் போறதுக்கு தான்.